குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கனிம வளங்கள் மீது மாநில அரசுகளுக்கு இருக்கும் வரி விதிக்கும் உரிமைக்கு எதிராக மத்திய அரசு மற்றும் சுரங்க நிறுவனங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தன. 3 நீதிபதிகள் அமர்வு விசாரித்து வந்த நிலையில் கடந்த 2011ல் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றப்பட்டது. கனிம வளங்கள் மீது மாநில அரசுகள் வரி விதிக்க அதிகாரம் இல்லை என மத்திய அரசு வாதிட்டது. மாநில அரசுகள் வரி விதிக்க தொடங்கினால் கனிமங்கள் விலை கடுமையாக உயர்ந்துவிடும் என சொன்னது. கனிம வளங்களுக்காக மாநிலங்களுக்கு மத்திய அரசு தரும் Royalty தான் வரி. மாநிலங்கள் தனியாக வரி விதிக்க முடியாது என கனிம வள நிறுவனங்கள் வாதிட்டன. இந்த வழக்கில் தலைமை நீதிபதி டி.ஒய் சந்திரசூட் தலைமையிலான 9 நீதிபதிகள் அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. தலைமை நீதிபதி உட்பட 8 நீதிபதிகள் ஒருமித்த தீர்ப்பை வழங்கினர். நீதிபதி நாகரத்னா மட்டும் மாறுபட்ட தீர்ப்பு கூறினார். 8 நீதிபதிகள் அளித்த தீர்ப்பில் அரசியலமைப்பு விதிகளின்படி கனிம வளங்களுக்கு வரி விதிக்க பார்லிமென்ட்டுக்கு அதிகாரம் இல்லை. மாநில சட்டமன்றங்களே கனிம வளங்களுக்கு வரி விதிக்கும் அதிகாரத்தை பெறுகின்றன. மாநில அரசுகள் தங்கள் வரம்புக்குட்பட்ட சுரங்கங்கள், குவாரிகளுக்கு வரி விதிப்பதை கட்டுப்படுத்த முடியாது என கூறப்பட்டுள்ளது. கனிம வளங்களுக்காக மத்திய அரசிடமிருந்து மாநிலங்கள் பெறும் Royalty தொகையை வரியாக கருத முடியாது. 1989ல் 7 நீதிபதிகள் அமர்வு ராயல்டியை வரி என்று கூறியது தவறானது. அது குத்தகை பணம்தான் என அந்த தீர்ப்பில் கூறப்பட்டுள்ளது. நீதிபதி நாகரத்னா அளித்த தீர்ப்பில் சுரங்கங்கள், கனிமங்களை கொண்ட நிலங்களுக்கு வரி விதிக்க மாநிலங்களுக்கு உரிமை இல்லை என கூறியுள்ளார்.